வீட்டுல எல்லாமே ஸ்பெஷல் தான்.
என்ன இந்த அறை பாப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ பாப்போம்.
இது பாருங்க, இந்த ஹோல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இருக்கிறது வந்து சாப்பாட்டறை பாருங்க, லைட் எல்லாம் போட்டு அட்டகாசமா வந்து செய்திருக்கிறேன். குளிக்கிறதுக்கு வந்து கண்ணாடி கூடு வந்து செய்திருக்கிறேன். சாமி அறை என்று சொல்றதை விட சாமி மாடத்தை வச்சு ஒரு சின்ன நிகழ்வொண்டை வந்து நடத்தலாம். ஏதாவது பாருங்க, மேல நின்று பார்த்தோம்னு சொன்னா இந்த பகுதியில வந்து வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல கோண்டாவில் என்ற இடத்தை நிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று இருக்கு. அந்த வீட்டை பாக்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். இந்த வீடு வந்து எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல கோண்டாவில் இந்து கல்லூரி வந்து இருக்கு. அந்த இந்து கல்லூரிக்கு மிகவும் அண்மையில தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னு சொன்னா முக்கியமான இடங்கள் வந்து பக்கத்துல இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் வந்து பக்கத்துல இருக்கு. அதோட பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் விவசாய கல்லூரியும் வந்து இதுக்கு கிட்டத்தான் இருக்கு. ஒரு பிரதானமான மைய பகுதியில வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வீட்டை வந்து இப்ப வந்து விற்க போயினோம். அந்த வீட்டின் விலை எவ்வளவுன்னு சொல்லி நான் இந்த காணொலியில வந்து கடைசியில வந்து சொல்றேன். இப்ப நாங்க இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க இப்ப உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த வீட்டின் வெளிப்புற சூழலை நான் உங்களை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் நிற்கிது. அதோட வந்து நிறைய பூக்கண்டுகள் எல்லாம் வந்து வச்சு அழகாக வந்து வச்சிருக்கணும். அப்படியே இந்த பக்கத்தால வந்தோம்னா இதுல வந்து என்ன தம்பி சொல்லுங்க, இது
இது கோயில் இருக்கு.
கோயில் இருக்கு. என்ன
ஓ, நாகபூசணி அம்மன்.
நாகபூசணி அம்மன் கோவில் வந்து இங்கால வந்து இருக்கு.
ஓ, அது தொட்டிக்குள்ளாம் இருக்கிறா, தாமரை குளத்துக்குள்ளாம் இருக்கிறா.
தாமரை குளத்துக்கு வச்சு செய்திருக்கிறீங்க என்ன?
ஓ, இதுல நாங்க மீன் எல்லாம் விட்டுருக்கோம், தாமரை கண்டுல எல்லாம் வச்சிருக்கோம்.
பாருங்க, இந்த இடத்துல வந்து புல்லெல்லாம் பதிச்சிருக்கணும். இதுல வந்து
எங்களை வீட்டு காவலாளிகள்
வீட்டு காவலாளிகள் வந்து இருக்கு. உங்களோட வீட்டோட வந்து காவலுக்கும் வந்து ரெண்டு பேரை வந்து மூணு பேரா?
3 பேர் இருக்கு. ஓ, இங்கால
மூணு பேர் வந்து இது மாதிரி நீங்க என்ன சேர்த்து கொடுப்பீங்களா வீட்டோட?
ஓ, வீடு வாங்குறதுக்கு தான் இது
இந்த வீடு வாங்குறாங்க வந்து.
Lucky lucky.
இப்ப நாங்க இந்த வீட்டின் முன்பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முன்பகுதியிலே பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து இப்படி ஒரு அழகான ஒரு ஹோல் ஒன்று முன்னுக்கே வந்து அமைஞ்சிருக்கணும். இந்த வீடு வந்து Denmark ல இருக்கிற ஒரு அண்ணாண்ட வீடு தான் இந்த வீடு. அவர் வந்து இப்ப இந்த வீட்டை வந்து விற்பனை செய்வதாக வந்து முடிவெடுத்திருக்கிறார். பாருங்க இந்த வீடு முன்பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியே போனோம்னு சொன்னா இந்த வீட்டின் மேற்பகுதிக்கு வந்து போகலாம். மேலே செல்றதுக்கான படிகள் இருக்கு. நாங்க வந்து கடைசியா மேலே போய் பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். இந்த கோல்ல முன் இதுல இருந்து பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து ஒரு கதவு ஒன்று இருக்கு, இதுல ஒரு கதவு இருக்கு, இந்த பக்கத்துல ஒரு கதவு ஒன்று இருக்கு. இதுல இருக்கிற கதவை வந்து சமையல் அறைக்கு போற கதவு. இங்கால ரெண்டு கதவு இருக்கு. இந்த கதவுகள் வந்து இந்த வீட்டின் பிரதான ஹோலுக்கு செல்றதுக்காக இந்த கதவுகள் வந்து பயன்படுத்தப்படுது. இப்ப நான் உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்ப உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த பக்க கதவால திறந்து கொண்டு இப்படி நாங்க இந்த வீட்டின் உட்பகுதிக்கு வந்து போகலாம். இது வந்து இந்த கோல் வந்து ஒரு டானா மாதிரி தான் இந்த கோல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்படியே வந்து இந்த பக்கத்தால பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே திரும்பி போகுது. இப்ப இந்த வீட்டில வந்து தற்போது வந்து வசித்து வர இந்த தம்பி தான். எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கு.
சுகமா இருக்கிறீங்க.
ஓ அனி.
என்ன பேரும் கூட? அனித். என்ன இப்ப இந்த வீட்டை வந்து இவர் தான் எங்களுக்கு வந்து இப்ப சுத்தி காட்ட போறார்.
ஓ
இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சொல்லுங்க, இந்த வீட்டுல என்ன ஸ்பெஷலா இருக்கு?
வீட்டில் எல்லாமே ஸ்பெஷல் தான்.
எல்லாமே வந்து ஸ்பெஷலா தான் இருக்கு.
ஓ கீழே ரெண்டு ரூம் இருக்கு. கீழே ஒரு கிச்சன் இருக்கு.
கீழ்ப்பகுதியில வந்து ரெண்டு ரூம் இருக்கு.
ஓ ஓ கிச்சன் இருக்கு.
ரெண்டு ரூமும் அங்கால கிச்சனும் இருக்கு. என்ன?
ரெண்டு ரூமுக்குமே ஏசி போட்டு இருக்கு.
ரெண்டு ரூமுக்குமே வந்து ஏசி போட்டுருக்கு.
ஓ கபர்ட் இருக்கு, கட்டில் பெட் எல்லாமே இருக்கு.
ம் ம் ம்
ஃபேன் இருக்கு. ரெண்டு ரூமுக்குள்ளேயுமே ஃபேன் எல்லாம் இருக்கு.
ஃபேன் இருக்கு. ம்
ஹோலில் ஏசி போட்டி இருக்கு.
ஹோலுக்கும் வந்து ஏசி இருக்கு.
ஓ ம் டிவி எல்லாம் போட்டி இருக்கு.
அங்கே இதில் பார்த்தா ஏசி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி இருக்கு. பாருங்க, இப்போ எங்களோட வீடியோ தான் போய் கொண்டிருக்கு. இதை காட்டுங்க தம்பி, எங்களோட வீடியோ தான் வந்து போய் கொண்டிருக்கு பாருங்க. ரெண்டு அறை வந்து பிரதானமாக இருக்கு.
ஓ ஓ பாப்போம்.
என்ன இந்த அறை பாப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி லைட்டாக போடுங்க. இது வந்து ஒரு படுக்கை அறை உண்டு. இந்த அறைக்கு வந்து ஏசி வந்து போட்டிருக்கு பாருங்க. பெட் எல்லாம் போட்டு அழகா இருக்கு. இங்கே அழகா பெட் எல்லாம் இருக்கு. அப்படியே வீடு வந்து விற்கிறண்டா இதெல்லாம் சேர்த்து தான் விற்பீங்களோ?
ஓ எல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறது.
ஏசி எல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறதா?
ஓ எல்லாமே
எல்லாமே சேர்த்து தான் வந்து விற்பனை.
வீடு வாங்குறவங்க அவங்க ட்ரெஸ்ஸோட வந்தால் மட்டும் சரி. ஓ எல்லாமே இருக்கு.
மற்ற எல்லாமே வந்து இருக்கு. என்ன எல்லாமே இருக்கு. இது பாருங்க, இந்த கோல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து அழகான சோபா எல்லாம் வந்து போட்டிருக்கணும். விற்கிறண்டா அதுவும் எல்லாம் சேர்த்து தான் நான் தெரியல. அப்படி எஞ்சால வந்து மீன் தொட்டி எல்லாம் இருக்கு. சரி, அடுத்த ரெண்டாவது அறையை பார்ப்போம்.
இது ரெண்டாவது அறை. இதுக்குள்ளேயுமே கட்டில் பெட் எல்லாம் இருக்கு.
ம் ம்
சின்ன கபர்ட் இருக்கு, இந்த திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி.
ம் ம்
அதோட இது ரூமோடையே கபர்ட் ஃபிட் பண்ணி இருக்கு உள்ளுக்குள்ள. ஓ கபர்ட் எல்லாம் ஃபிட் பண்ணி இருக்கு.
ரூமோடைய கவர் பின் பண்ணியிருக்கேன்.
திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி ஃபிட் பண்ணி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுக்கு ஏசி இருக்கு.
அப்படி ஓ இதுக்கேயும் ஏசி இருக்குது.
என்ன இந்த அறைக்கு? ம் ம் ம்
கண்ணாடி இருக்குது. கண்ணாடி எல்லாம் இருக்குது.
ம் இந்த ஹோலுக்கெல்லாம் பாருங்க, அப்படியே கேர்டின் எல்லாம் போட்டு அழகாக தான் வந்து வச்சிருக்கணும். அதே நேரம் சிசிடிவி வந்து வேலை செய்து கொண்டிருக்கு.
இந்த கோல்ல இருந்து நாங்கள் இப்படியே இந்தியாவில் போனோம்னு சொன்னா இந்தியாவில் இருக்கிறது வந்து சமையல் அறை, கிச்சன் வந்து இந்தியாவில் இருக்கு.
கிச்சன். ஓ
அந்த கிச்சன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் வந்து கபர்ட் எல்லாம் வந்து அடிச்சிருக்கிறீங்களா என்ன?
ஓ கபர்ட் எல்லாம் அடிச்சு கபர்ட்டுக்குள்ள லைட் எல்லாம் ஃபிட் பண்ணி இருக்கிறாங்க.
இதுக்கே வந்து லைட்டும் ஃபிட் பண்ணியிருக்கு.
ஓ எல்லா கபர்ட்டுக்குள்ளுமே இருக்கு.
இது அவன் அவன் இருக்கு.
அவன் இருக்கு,
மற்றது பார்த்தோம்னு சொன்னா இது வந்து கேஸ் குக்கரா?
டிஸ்போஸ் இருக்கு. ஓ கேஸ் ஓ மண் சட்டி தான் சமைக்கும்.
எல்லாம் மண் சட்டிலாம் வந்து சமைக்கிறதா இல்லாட்டி மண் சட்டி தான் சமையல்?
ஓ
இங்கே பாருங்க, மண் சட்டியில வந்து கேஸ் குக்கர். எங்க கேஸ் அங்கே வச்சிருக்கிறீங்க?
கேஸ் நாங்கள் வெளியால் அதுக்கு அந்த கேஸ் வைக்கிறதுக்காக ஒரு இது மாதிரி கட்டி வச்சு வெளியில வச்சு பாதுகாப்புக்காக வெளியால வச்சு
ஆ கட்டி கட்டி இருக்கு. அது வந்து வெளியில வச்சிருக்கு. பாருங்க, கேஸ் அடுப்பு வந்து 4 அடுப்பை கொண்ட ஒரு கேஸ் குக்கர். பிரிட்ஜ் வந்து இருக்கு பாருங்க. இது வந்து சமையல் அறையிலே வந்து வச்சிருக்கிறேன் பிரிட்ஜ்.
அதில் காட்டு
என்ன இப்போ நாங்கள் இந்த கிச்சன்ல இருந்து நாங்கள் இப்படியே வந்தோம்னு சொன்னா இந்த ஹோலுக்கால வந்து இப்படியே நாங்கள் இந்த பகுதிக்கால போகலாம். இப்படியே போனா இந்தியாவில் இருக்கிறது வந்து சாப்பாட்டறை. பாருங்க, சாப்பாட்டறை வந்து எப்படி அமைச்சிருக்கணும்னு மிகவும் அழகா இருக்கு. பாருங்க, அதுல வந்து கதிரை மேசை எல்லாம் வந்து அழகான விதத்துல வந்து போட்டு வச்சிருக்கணும். சாப்பாட்டு அறையோட சேர்ந்ததாகவே வந்து அதில் வந்து ஒரு சிங் வந்து அதுலேயும் வந்து இருக்கு. சரி, இப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னா மேற்பகுதிக்கு வந்து போகலாம். இந்த பக்கத்தால் போனோம்னு சொன்னா அங்கால வந்து போஸ்ட் ரூம் வந்து இருக்கு. பாருங்க, அந்த போஸ்ட் ரூமையும் வந்து காட்டுறேன். இந்த போஸ்ட் ரூமுக்கே வந்து அழகாக வந்து லைட் எல்லாம் போட்டு அட்டகாசமாக வந்து செய்திருக்கிறேன். இப்போ வந்து உள்ளுக்கு போய் காட்டுறேன். பாருங்க, இந்த போஸ்ட் ரூம் வந்து எப்படி இருக்குண்டு. இந்த போஸ்ட் ரூமுக்கு வந்து இதில் வந்து போசிங் மிஷின் வந்துருக்கு. அதே நேரம் நாங்கள் வந்து
கண்ணாடி கூட்டு
கண்ணாடி கூட்டுக்குள்ளே போய் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
குளிர்
எது திறக்கிறது? தரல பாருங்க, இந்த குளிக்கிறதுக்கு வந்து கண்ணாடி கூடு வந்து செய்திருக்கணும். எதிரே வந்து லைட் எல்லாம் போட்டு இருக்கு. இது வந்து பாத்ரூம். இப்படியே நீங்க இந்த வீட்டை போய் நீங்கன்னு சொன்னா இந்த வாஷிங் மிஷின் எல்லாம் சேர்ந்து தான் வரும். அப்படியே இந்தியாவில் வந்தோம்னு சொன்னா இந்தியாவில் வந்து குமட் இருக்கு. இந்தியாவில் இந்தியாவிலே வந்து பார்த்தா இந்தியாவிலே வந்து ஒரு குமட் ஒன்று வச்சிருக்கிறேன்.
அதுவும் முக்க மாட்டேன்.
இப்படியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இதை இனி மேல் பகுதிக்கு வந்து இதால் வந்து போகலாம். பக்கத்தாலையும் இருக்கு. நான் முதலே காட்டினால் முன் பக்கத்தாலையும் போய் மேலே போகலாம். என்ன முன்னாலேயும் வந்து வரலாம் தானே?
ஓ ஓ போகலாம்.
என்ன முன் பக்கத்தாலையும் வந்து போகலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் வந்து ஒரு கோல் ஒன்று இருக்கு. இதுவும் கோல் தானே? என்ன சின்ன கோல் தான்.
ஓ இது ஒரு சின்ன ஹால்.
இதை சுற்றி வந்து 3 அறை இருக்கு. என்ன இதுலேயும் ஒரு அறை, இந்தியாவிலே ஒரு அறை, அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கத்துலேயும் ஒரு அறை.
ஓ 3 அறை இருக்கு. இது ஹாலுக்குள்ள இருக்கிற முதலாவது அறை.
இது ஹோலுக்கு இருக்கிற முதலான அறை.
ஓ
இது என்ன பெட் வந்து கீழே மேலே எல்லாம் போட்டுருக்கிறீங்க.
பெட். ஓ
பாருங்க, இங்கே வந்து கீழே வந்து ஒரு ஆள் படுக்கலாம், மேலே வந்து ஒரு ஆள் படுக்கலாம்.
மேலே இருக்க எல்லா ரூமுக்குமே இந்த பெட் போட்டிருக்கு, டபுள் பெட் போட்டிருக்கு எல்லா ரூமுக்கும்.
டபுள் பெட் போட்டிருக்கு. எல்லா ரூமும் ஒரே மாதிரி தான்.
ஓ எல்லா ரூமுக்கே கபர்டும் இருக்கு.
கபர்ட்டும் இருக்கு. என்ன பாருங்க, இது வந்து டபுள் பெட்டும் போட்டு கபர்ட்டும் வந்து இருக்கு. இந்த ரூமும் வந்து அதே மாதிரி தான். ஆனால் இதுக்கு வந்து 3 டபுள் பெட் வந்து போட்டிருக்கிறேன்.
3 இருக்கு கபர்டு.
அதே நேரம் கபர்ட்டும் வந்து இருக்கு. இந்த அறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து ஃபேன் தான் இருக்கு பாருங்க. கோலம் வந்து சூப்பராக தான் செய்திருக்கிறேன் பாருங்க. இதுக்கும் வந்து கதிரையெல்லாம் போட்டு அழகாக வந்து வச்சிருக்கிறேன். மேலே பாருங்க சீலிங் வந்து எப்படி இருக்குன்னு.
இங்க இருக்கு.
இந்தியாவில் வந்து அடுத்த அறை வந்து இருக்கு. லைட்டை போடுங்க பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி இதுக்கு வந்து
ஓ 2
ரெண்டு டபுள் கட்டில் வந்து போட்டிருக்கிறேன்.
கபர்ட்டும் இருக்கு.
இதுக்கே வந்து கபர்ட்டும் வந்து இருக்கு. அடுத்தது
சாமியார். இல்லை சாமியார்.
இதுதான் சாமி அறை. என்ன இதை பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு.
ஓ மேலே தான் சாமியார் இருக்கு.
இந்த வீட்டுக்கு வந்து சாமி அறை வந்து மேலே தான் இருக்கு பாருங்க. சாமி அறை என்று சொல்றதை விட சாமி மாடத்தை வச்சு இந்த இடத்தை வந்து உருவாக்கி வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க. அழகா லைட் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. இந்த சாமி மாடமும் சாமியும் சேர்ந்து.
இது வாஷ்ரூம்.
அப்படியே இந்த பக்கத்தால் வந்தோம்னா இதுல வந்து போஸ்ட் ரூம் வந்து இருக்கு. இந்த மேல் தளத்துக்குரிய போஸ்ட் ரூம் வந்து இதில் இருக்கு. அது
டாய்லெட்டும் இருக்கு, குளிக்கலாம்.
டாய்லெட் குளிக்கிறது எல்லாமே வந்து இதோட சேர்ந்ததாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து கொமாட்டி இருக்கு. இங்கே வந்து குளிக்கிறதுக்குரியது செட்டப் எல்லாமே இருக்கு.
அப்படியே வந்தா ஹோலுக்கு போகலாம். இதால வந்தா
அப்படியே வந்தா ஹோல்.
ஓ, ஹோல்லையும் ஒரு ரூம் இருக்கு. ஹோலுக்குள்ளேயும் ஒரு ரூம் இருக்கு.
இங்கால வந்து வெளியிலேயுமே இன்னும் ஒரு ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கோலை பாருங்க.
சரி, கீ எடுத்தாங்க. இந்த கீ கீ
ஏதாவது நிகழ்வுகள் செய்யக்கூடிய வகையில வந்து இந்த ரூமை வந்து செய்திருக்கிறேன் பாருங்க.
நான்
ஒரு சின்ன நிகழ்வுண்டை வந்து நடத்தலாம். ஏதாவது பிறந்த நாள் பார்ட்டி ஏதாவது அப்படியான நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல வந்து வடிவ செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஹோல் ஒன்று மேல் பகுதியில வந்து இருக்கு. அந்த ஹோலோட சேர்ந்ததை வந்து இஞ்சாலி பக்கத்தையும் வந்து ஒரு அறை ஒன்று இருக்கு. மொத்தமா மேல வந்து 4 அறை என்ன இப்ப
ஓ 4.5 மேல.
இதில் நாங்கள் இந்த பகுதியில வந்தா பாருங்க, இந்தியாவில வந்து ரெண்டு மேற்பகுதியில ரெண்டு ஒன்று நாங்கள் வெளிப்பகுதியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இடத்தை வந்து அமைச்சிருக்கணும் பாருங்க. மேலே நின்று நான் காட்டுறேன் இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதால் அப்படியே நாங்கள் மேற்பகுதியால் போய் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்
இந்த 3 மேடம்.
பாருங்க. மேலே நின்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து புகையிரத பாதை வந்து இருக்கு. இதால் வந்து புகையிரதம் வந்து போய் வர பாதை. பக்கத்து ஸ்டேஷன் இருக்கு,
ஓ, பக்கத்துல கோண்டாவில் ஸ்டேஷன் இருக்கு.
ஹோண்டா நடந்து வரலாம் பாருங்க.
அதுல இருந்து இறங்கி நடந்து வரலாம்.
அப்படியே வந்து இதுல நின்று வந்து நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடம் வந்து இப்படி தான் இருக்கு பாருங்க. வீட்டை வந்து உங்களுக்கு வந்து சுற்றி காட்டிட்டோம். ஒரு அழகான வீடு. இந்த வீட்டை மாதிரி நீங்களும் கணவருக்கு வந்து வீடு வந்து ஒரு கனவு தான் கணவருக்கு. ஏன்னா வீடு நல்ல அழகான வீடு அமைக்கணும் என்று சொல்லி நிறைய பேருக்கு வீடு வந்து ஒரு கனவாகத்தான் இருக்கும்.
ஓ
இது வந்து அழகான வீடு. நீங்க ஏதாவது வீடுகளை அமைக்கணும்னு சொல்லி யாராவது திட்டமிட்டு இருந்தா கணவர் வந்து கேட்கறது வீட்டின் எப்படி வீடுகள் இருக்குன்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி அவர்களுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். அதே நேரம் இந்த வீடு வந்து இப்ப விற்பனைக்கு வந்து வந்திருக்கு. என்ன இந்த விற்பனைக்கு இன்னைக்கு வந்து இது ஒரு முக்கியமான இடம்.
ஓ
ஏன்னா முக்கியமான இடம் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்னா அதாவது வந்து ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம்னு சொல்லலாம். என்ன அதாவது வந்து நிறைய நிறைய முக்கியமான விடயங்கள் வந்து பக்கத்துல தான் இருக்கு.
ஓ
என்னென்ன இருக்குன்னு நீங்களே சொல்லுங்களேன். அதுதான்
திருநெல்வேலி யூனிவர்சிட்டி இருக்கு. யூனிவர்சிட்டி இருக்கு. விவசாய திணைக்களம் இருக்கு.
விவசாய திணைக்களம் பக்கத்தே இருக்கு, புகையிரத நிலையம் பக்கத்தே இருக்கு.
ஓ, புகையிரத நிலையம் பக்கத்துல இருக்கு.
அதே நேரம் பாடசாலை, இந்த ஹோண்டாவில் ஹிந்து காலேஜ் வந்து பக்கத்தே இருக்கு.
பாடசாலை ஹோண்டா ஹிந்து காலேஜ் இருக்கு. ஓ, பக்கத்துல இருக்கு. அப்படியே போனால் ஹொக்கி ஹிந்து இருக்கு. எல்லாம் பக்கத்துல, பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் பக்கத்துல தான் இருக்கு.
பக்கத்தான் இருக்கு.
பக்கத்துல இருக்கு.
அதாவது வந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்துல வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
நீங்க இந்த வீட்டுல வந்து விருப்பம்னு சொன்னா, இல்லாட்டி வீடுகளை வந்து வீட்டை வந்து வாங்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருந்தா நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து சாதாரணமாக இந்த வீட்டை வந்து நீங்களே வந்து பார்வையிட்டு வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இதுக்கு நேராக வந்தாலும் பார்க்கலாம்.
கூடியதாக இருக்கு.
என்ன பார்க்கலாம்.
பார்க்கலாமோ?
அதாவது வந்து இடம் வந்து நீங்க அந்த கோண்டாவில் கிண்டு கொளிச்சி கிட்ட வந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அதுல இருந்து எவ்வளவு தூரம் வரும்? இது
அதுல இருந்து ஒரு 200 மீட்டர்.
200 மீட்டர் தான் வரும். நீங்க வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
200 மீட்டர் இருக்கு.
உங்களுக்கு வந்து வீட்டின் இடம் வந்து தேவை என்று சொன்னா எங்களோட தொலைபேசி இலக்கம் வந்து இருக்கு. எங்களோட தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு எடுத்தீங்கன்னு சொன்னா, இல்லாட்டி நீங்க எங்களோட வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு அந்த இடத்தை வந்து நான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இப்போ வந்து இந்த நான் முதல்ல சொன்னேன் தானே, இந்த வீட்டின் விலை வந்து எவ்வளோன்னு சொல்லி கடைசியா சொல்றேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
அண்ணா வந்து Denmark தானே என்ன, Denmark ல வந்து இருக்கிறார்.
ஓ Denmark
இப்ப பொறுப்பா வந்து நீங்க தான் இருக்கிறீங்க. எவ்வளவு வேண்டா இந்த வீட்டை வந்து விற்கிற பிளான் இருக்கு?
5 கோடி என்ன விற்கிற பிளான்ல இருக்கு.
5 கோடி என்றா விற்கிற பிளான் இருக்கு.
ஓ
5 கோடிக்கு வந்து இந்த வீட்டை வந்து விற்க போறாரு அண்ணா. ஆனா வந்து நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு விலையை வந்து நீங்களே வந்து என்ன செய்யலாம், கதைச்சு பேசி வேண்டிக் கொள்ளலாம் கூடிய மாதிரி இருக்கு.
கழிச்சு கழிச்சு பேசுவாங்க. ஓ
வேணா 5 கோடி என்று சொன்னா சில விலை வந்து ஏதாவது கழிவுகளை செய்யக்கூடிய மாதிரி அண்ணாவோட கதைச்சா சில விலை அதுல இருந்து சில விலை ஏதாவது விலை குறைப்புகளை செய்ய அவரோட கதைச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் அதோட.
நேரடியா தொடர்பு கொள்ளலாம். நான் சொன்ன மாதிரி இந்த நான் காட்டின அந்த வீட்டுக்கு காட்டின பொருள் அதெல்லாம் கொடுத்துருதான் என்ன சேர்த்து எல்லாமே வந்து
ஓ எல்லாமே அது ஃப்ரீ தான். இந்த வீடு வாங்குறாக்கள் அவங்க உடுப்பு மட்டும் கொண்டு வந்தா காணும். ஓ எல்லா சாமானுமே இருக்கு, அவங்களுக்கு தேவையான சாமான் எல்லாமே இருக்கு.
கொண்டாந்தா காணும். எல்லாமே வந்து ஃப்ரீயா வந்து அண்ணா கொடு எல்லாமே எல்லாமே வந்து இருக்கு. அதுகளையும் வந்து நீங்கள் சாதாரண நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.